ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விசால் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசையை வந்து பானுமதியை ஆட்களை வச்சு அவங்க தூக்கியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுபத்ரா வந்து விசால் கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயும் நீ இசையை கண்டுபிடிச்சி நீ அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே விசாலும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து ஃபஸ்ட்டு தூக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க கண் முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நம்ம எங்கே இருக்கிறோன்னு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்கள அழைச்சிட்டு வந்தாங்களா, அதில் ஒருத்தர் வந்து அவர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க, திருவான்மியூரில் தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணவும் இது கிட்டதுமே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ நம்ம எங்கே தான் இருக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எப்படியா தப்பிச்சு போகணுமே இவங்க கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இசை வந்து நைஸாக அப்படியே வந்து அவங்க எந்திரிச்சு தப்பிச்சு ஓடுறாங்க. அப்போ அவங்க கூட வந்தவங்கலாம் பார்த்துருந்தாங்க, டேய் அந்த பொண்ணு அங்கே பாருடா தப்பிச்சு ஓடுறா பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இசையை துரத்திக்கிட்டு போகும்போது அங்கே கரெக்டாக விசால் வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்களெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி ஓடிடவும் அடுத்து வந்து இசை நீ எப்படி இங்கே வந்து அப்படின்னு சொல்லும் போது அப்போ இசை வந்து நடந்த எல்லா உண்மையும் சொல்றாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பானுமதி தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே விசால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற, எதுக்காக அவங்க ஒன்று இந்த மாதிரிக்கு தூக்கிட்டு வரணும் அப்படிங்கவும் இது எல்லாத்துக்கும் காரணம் தீப்தியோட ஜாதகம் தான், அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சுது, அதனாலதான் என்ன இப்படி அடிச்சு எங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது உடனே விசால் கிட்ட எல்லாமே டீட்டெயிலா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு தீப்திக்கு பொய்யான ஜாதகத்தை எழுதிதான் ராகவோட கல்யாணத்தை பண்ணி வைக்க போறாங்க, அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சுது, இந்த ஜாதகத்தை எழுதி கொடுத்தது என் ஃப்ரெண்டு பிரியாவோட அப்பா தான் எழுதி கொடுத்துருக்கிறாரு, பிரியா தான் அந்த விஷயத்த வந்து சொன்னா, அப்ப வந்து அவ அப்பாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லும் போதுதான் என்ன இந்த மாதிரிக்கு அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விசால் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஆக மொத்தத்துல தீப்தியோட ஜாதகம் வந்து பொய்யான ஜாதகம் அப்படிங்கும்போது அது மட்டும் இல்ல, அவளோட நட்சத்திரத்துக்கு உங்க அம்மாவோட உயிருக்கும் உங்க அப்பாவோட உயிருக்கும் ஆபத்து, அதனால வந்து நம்ம எப்படியாவது தடுத்து தீரணும் அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்றதுக்கு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது சரி நான் அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி உன்னை காப்பாத்திட்டேங்கிற உண்மையை சொல்லிடுது அப்படிங்கும்போது இல்லை வேண்டாம் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன் சொல்ல வேண்டாம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ மட்டும் நீ வந்து உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன்னா அந்த விஷயம் வந்து பானுமதிக்கு தெரிஞ்சிரும், அதுக்கப்புறமா அவங்க வேற ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால நம்ம வந்து ஆதாரத்தோட தான் அவங்கள நம்ம சிக்க வைக்கணும் அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் அந்த ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து என் ஃப்ரெண்டு பிரியா வீட்டுக்கு போகலாம், அவகிட்ட போனாக்கி அப்போ நம்மளுக்கு அவங்க அப்பாவை வந்து நம்ம கூட்டிட்டு போனாக்கி அந்த ஜாதகத்தை பத்தின உண்மையை அவர் சொல்லுவார் அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு விசாலும் இசையும் கிளம்புறாங்க. அப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி விசால் வந்து இசைக்கிட்ட எனக்கு ஒரு சத்தியமணி கொடு அப்படிங்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது, எனக்கு சத்தியமணி கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே இசையும் சத்தியமணி கொடுக்குறாங்க. ஆனா எதுக்காக விசால் வந்து சத்தியமணி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வரல. அடுத்து பார்த்தோம்னா விசாலும் இசையும் வந்து பிரியாவோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா இசையும் விசாலும் வந்ததை பார்த்துட்டு உடனே பிரியா வந்து சொல்றாங்க, இங்க பாரு இசை, எங்க அப்பாவை அழைச்சிட்டு வரலான்னு சொல்லி தான் நாங்க வந்தேன், ஆனா எங்க அப்பாவை காணல அப்படிங்கும்போது உடனே இசையும் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு என்ன வந்து அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பிரியா அதிர்ச்சி அடைகிறாங்க. இசை இந்த பிரச்சனை வந்து பெரிய விஷயமா போயிட்டு போகுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும் போது அப்ப இசை வந்து சொல்றாங்க, உங்க அப்பா தான் அந்த ஜாதகத்தை மாத்தி எழுதி கொடுத்துருக்காரு, இப்போ உங்க அப்பா இருந்தாக்கி கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லி பார்த்தோம், இப்போ உங்க அப்பா எங்க போனாருன்னே தெரியல அப்படிங்கும்போது இப்போ பிரியா சொல்றாங்க, ஆமா இசை, அப்பா எங்க போனாருன்னு தெரியல அப்படிங்கவும் இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசால் வந்து இசைக்கிட்ட கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இசை வந்து சொல்றாங்க, எப்படியோ அவங்க அப்பா ஜாதகம் எழுதி கொடுத்துருக்கிறாருல, அந்த ஒரிஜினல் ஜாதகம் பானுமதியோட வீட்டில் தான் இருக்கும், அங்கே போனாக்கி நம்ம கண்டுபிடிச்சலாம் அப்படிங்கும்போது அது எப்படி நம்ம அவங்க வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு விசால் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது ஏன் போக முடியாது, ஏன்னா பானுமதி அவங்க குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து மண்டபத்தில் தானே இருக்கிறாங்க, அதனால வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, இந்த நேரம் நம்ம போனோம்னா அந்த ஜாதகத்தை நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே விசாலும் சரி அப்படிங்கும் போது அப்போ இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு பிரியா, உங்க அப்பா வந்ததுக்கு அப்புறமா நேராக மண்டபத்துக்கு நீ அழைச்சிட்டு வந்துரு அப்படிங்கவும் உடனே பிரியாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விசாலும் இசையும் வந்து பானுமதியோட வீட்டுக்கு போறாங்க. அப்போ வீட்டை சுற்றி காம்பவுண்டு வந்து ரொம்பவே வந்து லாங்காக கட்டியிருக்கனால இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இவ்வளோ ஹைட்டாக கட்டியிருக்கிறாங்களே, இப்போ நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு விசால் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது எப்படியாவது நம்ம வீட்டுக்குள்ளே போய் தான் ஆகணும், அப்போ தான் நம்ம இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லவும் சரி இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது உடனே என்னை தூக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே விசாலும் வந்து இசையை தூக்கி விடவும் ரெண்டு பேருமே வந்து காம்பவுண்டில் வந்து ஏறி குதிக்கிறாங்க. குதிக்கும் போது ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் விழுந்துறவும் அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கும் போது உடனே வந்து இசை வந்து விசாலை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கும்போது விசாலும் மெய் மருந்து அங்கே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐயோ எந்திரி, நம்ம வந்த வேலை எதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அப்போ வந்து இசை வந்து சிரிச்சுக்கிட்டே எந்திக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பானுமதி வீட்டுக்குள்ள அவங்க போறாங்க. அப்போ போகும்போது எல்லாமே லாக் பண்ணி இருக்கவும் எங்கேயும் எல்லா பக்கமும் லாக் பண்ணி இருக்குது, இப்போ எப்படி போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து மேலே மாடி இருக்குது. அந்த மாடியில பார்த்தோம்னா டோர் ஏதோ ஓப்பனாக இருக்கிற மாதிரி தெரியுது, அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இசையும் விசாலும் வந்து அந்த பக்கமாக வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க வீட்டுக்குள்ளே வந்துருந்தாங்க. வந்ததுமே இப்போ எங்கே தேடுறதுக்கு அப்படிங்கவும் அநேகமாக பானுமதியோட ரூமில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு ரூமாக தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ பானுமதியோட ஃபோட்டோ வந்து அந்த ரூமில் இருக்கவும் இதுதான் அநேகமாக பானுமதியோட ரூமாக இருக்கும் பெட்ரூம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ளே வந்துட்டு அவங்க வந்து ஒவ்வொரு கபோர்டும் பீரோ எல்லாத்தையுமே அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து விசால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இசை எங்கே தேடியும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சுபத்ராவை தான் காட்டுறாங்க. சுபத்ராவிட்ட வந்து அவங்க அத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சுபத்ரா இவ்வளவு நேரம் ஆச்சுது, இன்னும் வந்து இசையும் காணல, இசையை தேடி போன விசாலையும் காணல, என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அதுதான் அத்தை எனக்கும் ஒன்றும் புரியல, ஆனா கண்டிப்பா வந்து விசால் இசையோட தான் வருவா அப்படிங்கும் போது இப்போ பானுமதி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. நீ எவ்வளவு நேரம் தேடினாலும் சரிதான், கண்டிப்பா வந்து இசை கிடைக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பானுமதி சிரிச்சிட்டு இருக்கவும் இப்போ சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பானுமதி இவங்க வேற லேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவ என்னனாலும் பண்ணட்டும், ஆனா கண்டிப்பா வந்து அவ கிடைக்க போறது கிடையாது அப்படிங்கும் போது சரி இப்ப என்ன பண்றதுக்கு நல்ல நேரம் முடிய போகுது அப்படிங்கவும் இப்ப பானுமதி வந்து சுபத்ராட்ட சொல்றாங்க, எங்க பாரு சுபத்ரா நல்ல நேரம் வர முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதனால நம்ம வந்து நிச்சயார்த்தத்தை நடத்திடலாம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சுபத்ரா வந்து ஆக்ரோஷத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என் பையன்ட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள இசையை அழைச்சிட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறேன், இன்னும் அந்த நான் சொன்ன ஒரு மணி நேரம் முடியலை, கண்டிப்பாக என் பையன் வந்து இசையோட தான் வருவான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட சொல்லவும் இது கேட்டதுமே பானுமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ பிடிவாதத்துக்கு ஒரு அளவே கிடையாது. என்ன பண்றதுக்கு, பொறுத்ததே பொறுத்துட்டோம்னு கொஞ்ச நேரம் கூட அமைதியாக இருந்துட்டோம்னா நம்ம நினைச்சது நடந்துரும் அப்படின்னு சிந்தாமணி கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து எரிச்சலோட பானுமதி வந்து சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க சுபத்ராவை பார்த்துட்டு. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து விசால் இசை இவங்கள தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எல்லா பக்கம் தேடுறாங்க, எங்கேயுமே காணலை. அப்போ வந்து இசை வந்து ஒரு இதில் கபோர்டில் திறக்கும் போது அதில் ஜாதகம் இருக்குது. அதை பார்த்ததுமே அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. தீப்தியோட ஒரிஜினல் ஜாதகம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே விசால் வந்து பார்க்குறாங்க. நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா விசால் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து ஒரு மணி நேரம் முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பானுமதி வந்து திரும்பவும் சுபத்ராட்ட ஞாபகப்படுத்தவும் அடுத்து பார்த்தோம்னா அப்போ சுபத்ராட்ட வந்து அவங்க அத்தை வந்து சொல்கிறாங்க, என்ன சுபத்ரா பண்ணுறதுக்கு, இப்போ நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, நீ சொன்ன ஒரு மணி நேரம் முடியறதுக்கும் இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இன்னும் 5 நிமிஷம் இருக்குதுல்ல, கண்டிப்பாக அந்த 5 நிமிஷத்துக்குள்ள வந்துருவாங்க அப்படிங்கவும் பானுமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவளெல்லாம் திருத்தவே முடியாது, என்ன பண்ணுறதுக்கு, இவ்வளோ நேரம் இருந்துட்டோம்லான்னு அந்த 5 நிமிஷத்தை நம்ம வந்து கடத்துற வேண்டியதுதான், நீ எவ்வளோ நேரம் வந்து இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக வந்து இசையை நீ கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக வந்து விஷாலும் இசையும் வந்துருந்தாங்க. இவங்களை பார்த்ததுமே வந்து பானுமதி சிந்தாமணியை அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவ வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுதானே எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சுபத்ரா வந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேருமே வரவும் நீ எங்க போயிட்ட இசை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே இசை வந்து பானுமதியை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து விஷால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா இங்க பெரிய ஒரு தப்பே நடந்திருக்குமா அப்படிங்கும்போது என்ன சொல்ற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ விஷாலும் இசையும் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே சுபத்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு கேட்கும் போது அப்ப பானுமதி வந்து சொல்றாங்க, இவ வந்து ஆரம்பத்துல இருந்தே என் மேல வந்து தேவையில்லாம பழி சுமத்திட்டு இருக்கிறா, இவ சொல்றதெல்லாம் நம்பாத அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா பிரியா வந்து தன்னுடைய அப்பாவையும் அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு, இல்ல அவங்க இசை சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அவரை பார்த்ததுமே இன்னும் அதிர்ச்சி அடையிறாங்க பானுமதி. இவர் தான் என்கிட்ட வளையல் வாங்கிட்டு போனார்ல, அதுக்கப்புறமா எதுக்காக வந்து என்னை பத்தின உண்மையை சொல்றதுக்காக வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் சிந்தாமணிக்கெல்லாம் ரொம்பவே வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. ஐயோ இப்போ நல்லா மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா அவங்க உண்மையான ஜாதகத்தை வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து தீப்தியோட உண்மையான ஜாதகம் அப்படின்னு இசை வந்து சுபத்ராட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.